சொல்லுங்க.
சார் நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
ஜாதக டைம் பிறந்த தேதி சார் பார்க்குறேன் சார். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு நம்ம எப்படி சார் பேசிக்காக பார்க்கறது பொருத்தங்கள்? பேர் மட்டும் பார்த்து.
பிரசன்னம் தான், பிரசன்னம் தான். நீங்க பேர் பேர் பொருத்தமெல்லாம் இன்னைக்கு செல்லாது.
ஏன்னா இப்போ நான் பார்க்கறது நூற்றி எட்டு பாத பிரசன்னம் பார்த்தேன் சார்.
ம்
ரெண்டாவது கோர பிரசன்னம், இது ரெண்டும் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். வேற ஏதாவது
பிரசன்ன பிரசன்ன ரீதியா ஒத்து வருமா? பிரசன்ன ரீதியா ஜாதகத்தை போட்டு பிரசன்ன ரீதியா லக்னம் போட்டு ஒத்து வருமா அப்படிங்கிறத வேணா பார்க்கலாம். இல்ல அதை விட சிறப்பு என்ன கேட்டீங்கன்னா, அவங்களோட இஷ்ட தெய்வத்திட்ட வாக்கு கேட்டு செய்யறது, அவங்க இஷ்ட தெய்வத்திட்ட பூவாக்கு கேட்டு செய்யறது. அது வந்து நம்முடைய திருமண சம்பிரதாயத்திலேயே என்ன இருக்குன்னா, காதல் திருமணம் காந்தர்வ மணம் அப்படின்னு இருக்கு. அதை விட்டுட்டு நிச்சய திருமணத்துக்கு தனியா இருக்கு. இன்னொரு திருமண முறை என்னன்னா, ஒரு பொண்ணை தூக்கிட்டு போய் திருமணம் பண்றது, அது வேற முறை, அதுவும் இருக்கு நம்முடைய பண்பாட்டுல. இன்னொன்னு என்னன்னா, தன்னுடைய குலகுரு, குலத்துக்கு குருவா இருப்பாங்க அல்லவா, அந்த குருட்டு வாக்கு கேட்டு செய்யறது. இந்த பொண்ணை நான் கட்டலாமா, இந்த பையன் நான் கட்டலாமா, அந்த குலகுரு வாக்கு கொடுத்துட்டா அது அந்த குலகுரு அந்த தன்மையில் இருக்கணும். ஒரு ஆச்சாரியன் தன்மையில் அந்த குரு இருக்கணும். அந்த தன்மையில இருந்துட்டா ஜாதகம் இல்லாம கேட்டு பண்ணலாம். இல்ல தன்னுடைய தன்னுடைய இஷ்டத்தை எடுத்துட்டு பூவாக்கு கேட்டு செய்யறது, அந்த வாக்கு கேட்டு செய்யற திருமணம் இருக்கு, அப்படி செய்யலாம், அது தப்பு இல்லை.
பிரச்சனை எந்த மாதிரி பிரச்சனை சார் எடுக்கலாம்?
பிரசன்னம் வந்து பாத்தீங்கன்னா பிரசன்ன முறைகள் நிறைய இருக்கு. இதுல வந்து நம்ம ஜாமக்கோல் பிரசன்னம் அப்படிங்கிறது வந்து சாதாரணமா பாக்குறது, அது வந்து அதுக்கு ஒத்து போகாது ஆச்சுங்களா. அஷ்டமங்கல பிரசன்னம் தான் பார்க்கணும்,
ஓகே சார், ஓகே சார்.
அதான் சரியா வரும்.
அஷ்டமங்கலம்.
ஆமா, அஷ்டமங்கல பிரசன்னம் அதுதான் வந்து அவங்களுடைய மூதாதையர் ஜீன் லக்னம் எல்லாமே போட்டு கொண்டு வந்து நிறுத்தும். லக்ன புள்ளியிலிருந்து அனைத்தையும் கொண்டு வந்து நிறுத்தும். அப்போ இந்த லக்னம் அவங்களுக்கு ஒத்து போகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த லக்னம் ஒத்து போனாதான் சரி வரும், இல்லைன்னா அது சரி வராது.
ஓகே சார், நன்றி.
அது எல்லாத்தை விட சிறப்பு கு- குல குல அந்த தெய்வத்திட்ட பூவாக்கு கேட்டு செய்யறது.
Okay sir.
வாக்கு கொடுக்காது, தப்பா இருந்தா வாக்கு கொடுக்காது தன்னுடைய. ஆனா ஆனா என்னைக்கு கோயிலுக்கு போகாத போய் வாக்கு கேட்டா பிரயோஜனம் இல்லை. தான் விரும்பி நேசிக்கிற ஒரு தெய்வமா இருக்கணும். இப்ப எனக்கு சிவபெருமானை பிடிக்கும், அம்பிகை பிடிக்கும். சிவன் அம்பிகைட்ட ஒரு ஒரு வாக்கு கேட்டு செய்யலாம். அதே ஒருத்தருக்கு பெருமாளை பிடிக்கும், அதே ஒருத்தருக்கு வந்து முருகப்பெருமானை பிடிக்கும். அந்த தெய்வம் ஒருபோதும் உங்களுக்கு பொய் சொல்லாது. புரியுதுங்களா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அதுதான். ம்.
ஓகே சார், நன்றி.
ஆ ஆ ஆ அருணா.